தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் வீணானது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இங்கே நமக்கு ஒரு உதாரணமான ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க. உங்ககிட்ட விலை உயர்ந்த கார், சரி நானே உங்களுக்கு ஒரு காரை சொல்கிறேன், ரோல்ஸ் ராய்ஸ். இந்த கார் வந்துட்டு ரொம்ப லக்ஸூரியஸ் கார் அப்படின்றத பார்க்குறோம். இதை நம்ம நினச்ச மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்றதெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த விலை உயர்ந்த கார் உங்ககிட்ட இருக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு காரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுத்தம் செய்கிறீங்க. அந்த காரில் நிறைய அழுக்கு படிந்திருக்கு, தூசியெல்லாம் இருக்குது. இப்போது நீங்கள் அதுக்காக ஒரு வாளி எடுத்து அதுக்கு தேவையான தண்ணி, அதற்கான சோப்பு போன்ற எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து என்ன பண்ணுறீங்க, அது முற்றிலுமாக முன்பகுதி, பின்பகுதி, மேல் பகுதின்னு சொல்லிட்டு அதனுடைய கண்ணாடியெல்லாம் பளபளக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நல்லா சுத்தமாக கழுவி வச்சிடுறீங்கன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன தோணும், அப்பா சூப்பராக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஐயோ க்ளீனாக இருக்குல்ல நம்ம கார் பார்க்குறதுக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அதனால் உங்கள் மனசும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போது அந்த காரை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு சாலை வழியாக போகும்போது திடீர்னு எதிர்பாராத விதமாக ஒரு சேறு என்ன பண்ணுது, எதிர்த்தாப்புல வந்த ஒரு லாரி அந்த கார் மேலே அடிச்சு விட்டு போகுது அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படியே ஒரு சமயம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த சமயத்தில் அந்த காரை வீட்டுக்கு பொறுமையாக ஓட்டிகிட்டு வரும்போது அதை வீட்டில் இருந்து உங்களுடைய மனைவி பார்த்தா எப்படி இருக்கும்? அவங்க இந்த வார்த்தையை சொன்னால் எப்படி இருக்கும்? எல்லாமே வீண், வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இதே போல தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு பயன் அற்ற ஒரு விஷயம் நாம் தானாக செய்து கொண்டிருக்கிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சுய கிரியையினால ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அது வீணானது என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். கிரியையினால நாம் ரட்சிக்கப்படுவது கிடையாது. அநேகர் பார்த்தீங்க அப்படின்னா, நான் தான தர்மம் செய்கிறேன், இவங்களுக்கு இவ்வளோ சாப்பாடு கொடுத்துருக்குறேன், அவங்க அனாதைங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், போய் வருஷம் வருஷம் நான் ஏதாவது ஒரு காசையோ பணத்தையோ கொடுக்குறேன், ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்ற நற்கிரியெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, நிறைய பிற சமுதாயத்திலையும் பிற மதத்திலையும் செய்யக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதனால அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம நல்லது செஞ்சுட்டோம், அதனால நம்ம நல்லவங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை வைக்கிறார்கள். அதே போல் கிறிஸ்தவர்களும் அதே எண்ணத்தை உடையவர்கள் தான். அதையே தான் செய்கிறாங்க. நல்லது செஞ்சோம்னா போதும், மற்றவங்களுக்காக ப்ரேயர் பண்ணால் போதும், இதை செஞ்சால் போதும், அதை செஞ்சால் போதும், நான் ஏன் இதுக்கு கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு நினச்சி தன்னோட சுய கிரியையினால் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற நினைக்கின்ற கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கும் வாழக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க செய்கின்ற அந்த முயற்சி வீணானது என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
நம்மளுடைய சொந்த முயற்சினால நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிய முயல்வதற்கு இல்லையா, ஒரு சட்டி நிறைய சேரை தூக்கி நம்முடைய கார் மேலே நம்மளே பூசி அழுக்காக்குவதற்கு சமமானது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. கிரியையினால நாம் ரட்சிக்கப்படுவதில்லை, விசுவாசத்தினாலே நாம் ரட்சிக்கப்படுகிறோம் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்கிறது. நியாயப்பிரமாணத்தினால் அல்ல, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள் என்று வேதவசனம் நமக்கு சொல்கிறது. நியாயப்பிரமாணத்தின் கிரியையினால எந்த மனுஷனும் ரட்சிக்கப்படுவதில்லை அப்படின்றதையும் வேதவசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. கிரியையினால நம்ம ரட்சிப்பை பெற முடியும்னு நினைக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக நமக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நம்ம சுய கிரியைகள்னால ரட்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த மீட்பின் திட்டமும் இந்த இயேசு கிறிஸ்துனுடைய பலியும், அதாவது இந்த மரணமும் நமக்கு என்ன இருக்கும், அவசியமற்றதாக இருந்திருக்கும். ஆனால் நமக்கு அது தேவையா இருந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை நாமளே ரட்சிக்கப்பதற்கும் நம்முடைய பாவங்களை சுத்திகரிப்பதற்கும் நம்மளால முடியாது. இயேசு கிறிஸ்து நமக்கு தேவை அப்படின்றதுக்காக தான் அவரை இயேசு கிறிஸ்துவை நம் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தோம் என்று சொல்லி இங்கே நம்ம பார்க்கிறோம். நம்ம விசுவாசத்தினால இயேசு கிறிஸ்துனுடைய ஈவை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனிடத்திலிருந்து சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இங்கே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த சமாதானம் நம்ம செய்கின்ற கிரியைகள்னால் நமக்கு என்ன பண்ண போறதில்லை, கிடைக்க போவதே கிடையாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. விசுவாசத்தினாலதான் நம்ம என்ன பண்ண முடியும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய சுய நற்கிரியையினால் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஒருவேளை நம்ம சுய மேன்மைகள்னால நான் இப்படி இது செஞ்சவன், நான் அப்படி நல்லவன், இந்த காரியத்துலலாம் நான் ரொம்ப கரெக்டாக இருக்கிறவன் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் உங்களுக்கு எனக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துனுடைய ரட்சிப்பை பெறாதவர்கள், அவர் மீது முழுமையான பற்று உள்ளவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதையெல்லாம் இயேசு கிறிஸ்துனுடைய பாதத்தில் வைத்துவிட்டு நம்முடைய குணத்தை மாற்றி தேவன்தான் நமக்கு மெய்யான ரட்சிப்பை பெற்றுத்தர முடியும், அவர் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து நாம் செய்கின்ற எல்லா முயற்சிகளும் ரட்சிப்பை பெறுவதற்கு தடையானது, வீணானது என்பதை உணர்ந்து நாம் தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவர் நம்மை வழி நடத்தட்டும். ஆமென்.